ஒரு போலீஸாக நடிக்கிறாரு இன்னைக்கு அப்படின்னா he will be a police man in the house. நாளைக்கு இன்னொரு படத்தில் ஒரு ஃபாதராக நடிக்கிறாருன்னா he will be a father in the spot, in the house, in caravan, everywhere. அவர் பேசும்போதே அப்படியே சினிமா கொட்டும், கதைகள் கொட்டும். அவருடைய இயல்பான ஒரு விஷயம் எதுனே தெரியாது. ஒத்த பக்கம் இல்லை பத்து பக்க டைலாக்கா இருந்தாலும் அப்படி பார்த்துட்டு, ரஜினிகாந்த் ஒரு படத்துல புக்கை இப்படி பெரட்டி அப்படி மைண்ட்ல ஏற்றிப்பாரு, அந்த மாதிரி இப்படி பார்த்துட்டு ஓகே. அவரை பார்த்து பிராண்ட் க்ளோத்ஸ் வேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு. And I found out he is one of the best singer. அவர் வெளியே பாடினதே கிடையாது. I felt that I'm going to miss him அப்படின்னோடனே அவர் இறந்த பிறகு என்னால் அவரை போய் பார்க்க முடியல.
You also mentioned that uh, Captain Vijayakanth sir.
வீரத்துக்கும் தைரியத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். வீரமா இருக்கிறவன் நாலு பேரை கூட வச்சுப்பான், தைரியமா இருக்கிறவன் சிங்கிளா போய் அடிப்பான். அதுதான் கேப்டன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வந்தோடனே ஒரு பெட்டி ஃபுல்லா பணம் எடுத்துட்டு வந்து எங்க அப்பாவை தான் பார்த்தாரு. தம்பி வெளியே போ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Uh, speaking of your movie, என்ன genre ma'am?
Yes, இது வந்து we can say it as a crime. அதாவது சிசிடிவியில் பதிந்த நிகழ்வுகள் மறைக்கப்பட்டதை பற்றி தான் என்னுடைய கதை. எங்கெல்லாம் மறைக்கப்பட்டுச்சு C C T V? Apollo hospital, Padma Seshadri school, government hospital, அந்த கோயம்புத்தூரில் ஒரு நடந்த சம்பவம், இந்த மாதிரி எங்கெல்லாம் என்ன பவரில் வந்து சிசிடிவியில் பதிந்த நிகழ்வுகள் மறைக்கப்படுது. அப்படி மறைச்சா அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அந்த சிசிடிவியில் பதியறது மறைக்கவே படக்கூடாது. ஈவன் லைக் நம்ம வந்து சாட்சி சொல்றதுக்கு ஒரு மேடையில் போய் நின்னா கூட நம்ம கூட மறந்துடலாம், நம்ம கூட மறைச்சிடலாம். ஆனால் சிசிடிவி காப்பி பண்ணிட்டே இருக்கும், அது மறைக்கவும் முடியாது, மறைக்க. ஸோ அப்படி இருந்தால் எதுக்கு சிசிடிவியில் பதிந்த நிகழ்வுகளை மறைக்கிறீங்க அப்படின்றது தான் என்னுடைய கான்செப்ட். அதை வச்சு அந்த ஒரு படம் பண்ணியிருக்கேன். எல்லாம் அவன் செயல், சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்.
Waiting for it ma'am.
Thank you.
Cine இண்டஸ்ட்ரியில உங்களோட குரு யாரு மேம்?
என்னதான் எங்கள் அப்பாவை வந்து நான் தெய்வமாக பார்த்து குருவாக பார்த்தாலும் நான் தொழில் கற்றுக்கிட்டதுன்னு பார்த்தா first Praveenkanth sir, my my guru, my director Praveenkanth sir. அடுத்து Raghuvaran sir. Oh my God, எனக்கு ரியலி எனக்கு ரகுவரன் சாரோட அப்படி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், அப்படி ஒரு உடன்பிறப்பு மாதிரி நான் வந்து அவங்க வீட்லேயே இருந்தேன்.
Okay.
ரகுவரன் சார் என் கூடவே வச்சுப்பார். வீட்லேயே இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் வச்சு சொல்லிடுவார், என் தங்கச்சி இனிமேல்ட்டு அங்கே வரமாட்டா, இங்கே நிறைய ஒர்க் இருக்குன்னு. ரகுவரன் சார் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போ வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரைட்டரை நான் தான் ஃபிக்ஸ் ஆனேன். நாங்கள் ஒரே ஒரு நாள் ஷூட்டுக்கு போனோம். பட் வந்து அதுக்கப்புறம் அவர் நிறைய பிஸியாக இருந்தார். அதனால மேற்கொண்டு அந்த but I was his writer. I am very proud and very happy to say that I am Raghuvaran sir's writer. ஏன்னா I was the only person who was stuck on to him for a year, and I was with him, I was traveling with him, and I found out he is one of the best singer.
சிங்கர்?
எஸ், அவர் வெளியே பாடினதே கிடையாது. ஆனால் ரொம்ப பிரமாதமாக பாடுவார். அதே மாதிரி கீபோர்டும் ரொம்ப நல்லா வாசிப்பார்.
இதெல்லாம் புதுசா இருக்கு மேம் கேட்க.
ஆமாம், அது அவங்க வீட்டில் அவங்க ரோஹிணிக்கு மட்டும் தெரியலாம், தெரியுதா தெரியான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து எனக்கு அவருடைய plus and minus, positive, negative எல்லாமே தெரியும். I I I was with him in his house. அப்படியே ஒரு ஒன் இயராக அவர் வீட்லேயே தான் நான் இருப்பேன். அங்கேயே தங்கிட்டு அங்கே என்னுடைய எனக்கு அப்போ ஃபஸ்ட்டு ஒரு பையன் பிறந்தான். அந்த பையன் பேர் வந்து வருண். அவன் குட்டியாக இருக்கும்போது அவனையும் கூட்டிகிட்டு போயிடுவேன். என் பையனுக்கும் ரகுவரன் சார் பையனுக்கும் ஒரே வயசு, Rishi.
ம்.
His name is Sai Rishi, my son's name is Varun. ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு.
ஓகே. இப்போ நீங்க ஒன் இயர் அங்கேயே தான் இருந்து வேலை ஃபுல்லா பார்த்துட்டு இருந்தப்போ வீட்ல வந்துட்டு உங்களை எதுவும் சொல்லியாமா?
அவர்
கால் பண்ணி என்ன நீ அங்கேயே இருக்க, வீட்டுக்கு வர மாட்டியா, அந்த மாதிரிலாம் கேட்டது இல்லையா உங்கள?
இல்லை இல்லை I keep moving here and there, இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். பட் ரொம்ப அவர் கூட ட்ராவல் ஆனப்போ I learned a lot a lot. Screenplay கற்றுக்கிட்டேன். அப்புறம் சினிமாவில் வந்து நிறைய விஷயங்கள், ஒரு படத்தை பார்த்து இன்னொரு படம் எடுக்கிறாங்க இல்லையா, அது எப்படின்றத கற்றுக்கிட்டேன். அந்த ப இன்னொரு நீ காப்பி பண்ணால் கூட அது வெளியே தெரியக்கூடாத அளவுக்கு உன்னுடைய திரைக்கதை இருக்கணுன்றதை அவர் சொல்லி கொடுத்தாரு.
எந்த ஒரு பாயிண்ட்ல உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம்? Because அவ்வளவு சீக்கிரம் யாருமே வந்து ரகுவரன் சார்ட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கிற ஒரு பர்சன் கூட நீங்க வந்துட்டு ஒரு அண்ணன் தங்கச்சியா பழகி அவர் வந்துட்டு உங்க வீட்டுக்கெல்லாம் கால் பண்ணி என் தங்கச்சி வரமாட்டா இன்னைக்கு நைட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிருக்குன்னா எந்த அள- ஏன் ஆ- ஆச்சு?
நான் வந்து ஸ்டார் ஒர்க் பண்ணும்போது ஸ்டாரில் வந்து அவர் வில்லன். அப்போ வந்து I was an assistant director there. அப்போது எனக்கு தெரியாது, நான் வந்து ஜோக்கு ப்ராம்ப்டிங் பண்ணுறதுக்கு அப்பப்போ பேடை பிடிக்கிட்டு ஓடுற மாதிரி ரகுவரன் சார் போது அவர் கிளைமேக்ஸில் தான் என்ட்ரி ஆவார். அப்போது எனக்கு வந்து கோயம்புத்தூரில் ஷூட்டிங், ரகுவரன் சாருக்கு டைலாக் சொல்லி கொடுக்கணும்னு. உடனே அவர் எங்கள் டைரக்டர் வந்து, அம்மா அவர் டஸ் ஊசுன்னு இங்கிலீஷில் பேசுவாருமா, நான் குழம்பி போயிடுவேன், நீ எடுத்துகிட்டு போமா பேட் அவர்கிட்டன்னு. நான் பேட் எடுத்துகிட்டு போய், I am new to film, அது எனக்கு ஃபஸ்ட்டு படம், my debut film, அது அசிஸ்டன்ட் டைரக்டர். அவர்கிட்ட போய், சார் நான் ஜோ jyothika வை மைண்டில் வச்சு சார் நான் ப்ராம்ப்டிங் பண்ணட்டான்னு கேட்டேன். உடனே கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ்ல, ஐயோ என்ன பேசுற நீ, ஐயோ அப்படின்னாங்க. என்ன சார் I'm sorry, prompting பண்ணலாம்ல உங்களுக்குன்னு. அவர் என் தோள் மேலே கையை போட்டு, கம் கவிதா நீ கதையை சொல்லு முதல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போனோடனே அவர் வந்து ஒத்த பக்கம் இல்லை பத்து பக்கம் டைலாக்காக இருந்தாலும் அப்படி பார்த்துட்டு, இந்த நம்ம ரஜினிகாந்த் ஒரு படத்துல புக்கை இப்படி பெரட்டி அப்படி மைண்ட்ல ஏற்றிப்பாரு, அந்த மாதிரி இப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதை அப்படியே லைவா பேசுவார். அந்த ஆமா அந்த மாதிரி என் லைஃப்லயே அப்படி நான் பார்த்தது கிடையாது, அப்படி பேசுவார்.
வாவ்!
பட் அன்னைக்கு நான் கேட்ட பிறகு, நீ ப்ராம்ப்டிங் பண்றியா, எனக்கு எடுத்து மட்டும் கொடு, அதுக்கப்புறம் நான் நடுவில் மிஸ் பண்ணனா நீ எடுத்து கொடு அப்படின்னாரு.
உடனே கூட இருக்கணும், டாக்டருக்கு மண்டையில் ஏதாவது இருக்குதா, அவர்கிட்ட போய் ப்ராம்ப்டிங் கேட்குறா, லூஸா நீ அப்படிலாம் என்னை திட்டினாங்க. பட் வந்து அதுதான் my first job அவருக்கு ப்ராம்ப்டிங் பண்ணது. அப்போ வந்து அதுக்கப்புறம் அவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஷூட் முடிஞ்ச பிறகு Kavitha come home, we will do a project together அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அப்போ வந்து பேஜர் தான் இருந்தது. So he was trying to get me, he couldn't. அப்புறம் டேரக்டர் மூலியமாக he got me and like அப்புறம் ரோஹிணி தான் பேசினாங்க. ரோஹிணி கவிதா வீட்டுக்கு வாங்கன்னு அட்ரஸ் கொடுத்தாங்க. அப்போ டி நகரில் இருந்துச்சு வீடு. I went and I started travelling along with him. I miss him so much. He's a legend. I'm so happy working with him and I'm proud to tell that I was with Mister Raghuvaran. I'm so proud. And more of a sis. Sister மாதிரி. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கவி வரமாட்டா, என் தங்கச்சி இங்கே தான் இருப்பா, அவளுக்கு நிறைய வேலை இருக்குன்னு எழுதுகிற வேலை நிறைய கொடுத்துருவாரு. உட்காந்து டைப் படிக்கிறதும் எழுதுறதும் வேலை. அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு கொஞ்சம் ஷார்ட்டான்னு தெரியும், அதனால மட மட மடன்னு அதை எடுத்துட்டு கடகடன்னு டைப் படிச்சிருவேன். ஸோ இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருந்தேன்னா சம்டைம்ஸ் அப்படி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் என் பையனை வர கூப்பிட்டு போயிடுவாங்க, அங்கேயே இருந்துக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு ட்ராவல் இருந்துச்சு அவர் கூட. கடைசி ஸ்டேஜில் அவர் அவரை இழக்கிறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவரை பார்க்கறதுக்கு எனக்கு அச்சம் வந்துருச்சு. அது என்னவோ தெரியல, ரொம்ப நெருங்கியவர்கள் பாதிக்கப்பட்டு உடம்பு சரியில்லாமல் படுத்தா கூட என்னால் பார்க்க முடியாது. எனக்கு ஒரு சின்ன சென்டிமெண்ட் ப்ராப்ளம் இருக்கும். இப்போ எங்கள் அண்ணனுக்கே உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அப்படின்னா நான் போய் பார்க்க மாட்டேன். I pray that he should get well soon அப்படின்றது தான் என்னுடைய இது. அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவர் வந்து அவர் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பேட் சுச்சுவேஷனுக்கு போயிட்ட பிறகு அவரை போய் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு அச்சம் வந்துச்சு. பட் இருந்தாலும் அவர் தனியாக வீட்டில் இருந்தார். அவரை போய் பார்த்தேன். உனக்கு நம்பர் இல்லையா கவிதான்னு கேட்டார். சார் எனக்கு முத முதல்ல செல்ஃபோன் வாங்கி கொடுத்ததே நீங்கள் தான் சார், ஒரு மோட்டோரோலா ஃபோனு, எனக்கு நம்பர் இல்லையான்னு கேட்குறீங்களே சார். இல்லை கவிதா உன் நம்பர் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு நம்பர் வச்சுருந்தேன். அந்த நம்பரை பெருசாக ஒரு பேப்பரில் எழுதி அவருடைய டேபிள் அந்த கிளாஸ் டேபிளுக்கு அடியில் வச்சு நான் உன்னை கூப்பிட்டோன்னே நீ எடு கவிதா அப்படின்னாரு. சரிங்க சார், ஷுவர் சார்னா. அப்போ தான் அவர் எனக்கு கீபோர்டு வாசிச்சு காமிச்சாரு, பாட்டு பாடி காமிச்சாரு. அது அந்த சூழ்நிலையில் அவர் கொஞ்சம் தனிமையாக ஆயிட்டார். அவரே தன்னை தன்னே தனி தனிமைப்படுத்திக்கிட்டாரு. ஸோ அப்போ வந்து I felt that I'm going to miss him அப்படின்னோடனே அவர் இறந்த பிறகு என்னால் அவரை போய் பார்க்க முடியல. ஒரு பெரிய ஒரு I was really I was shattered. என்னால் போய் அவரை பார்க்கவே முடியல. அவர் பாடி இப்படி டிவியில் இப்படி போகிறது கூட நான் இப்படி திரும்பிட்டேன். என்னால் அவரை ஏற்றுக்க இப்போ வரைக்குமே ஒரு லிவிங் லெஜெண்டாக தான் அவரை மைண்டில் பார்க்குறேன். என்னால் அவரை ஏற்றுக்கவே முடியல அவர் இறந்துட்டாருன்றது. அவருடைய இழப்பு, கேப்டன் இழப்பு, ரகுவரன் சார் இழப்பு, எங்கள் அம்மா இழப்பு எல்லாமே எனக்கு ரொம்ப பாதிப்பை கொண்டுருச்சு. My face is changed over stress டிப்ரெஷனில். அந்தளவுக்கு நான் பாதிக்கப்பட்டேன். கேப்டனுடைய ஒரு பெரிய ஃபாலோவராக நான் இருந்தேன். Because தனி ஆள், வீரத்துக்கும் தைரியத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். வீரமாக இருக்கிறவன் நாலு பேரை கூட வச்சுப்பான் ஸ்கார்பியோவில், தைரியமாக இருக்கிறவன் சோலோவாக போய் அடிப்பான். அதுதான் கேப்டன். எப்படிப்பட்ட கதாபாத்திரமாக இருந்தாலுமே எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் அதை பெர்ஃபார்ம் பண்ணுறவர் தான் ரகுவரன் சார். அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக பேசணும், தனி ஆளாக நிற்கணும், தனி ஆளாக இருக்கணும், யாராவது ஒருத்தர் கூட வச்சுக்கணும் அப்படின்ற நினப்பு இல்லாமல் ஒத்த ஆளாக நின்று எல்லா செயல்களையும் செய் அப்படின்றது தான் எங்கள் அம்மா. My mummy told me one thing, நீ ஒருத்தனை அடிக்கிறதா இருந்தாலும் தனியாக போய் அடிச்சுட்டு வா, கூட ஒருத்தனை கூப்பிட்டு போனேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அவன் தான் அப்ரூவர் உனக்கு, அவன் தான் எதிரணியில் போய் நின்று சாட்சி சொல்லுவான். Do whatever you do, do it alone, don't take another person's companion அப்படின்னு.
மேம், Raghuvaran சார் கூட நீங்க இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணும்போது உங்களுக்குன்னு நிறைய லேர்னிங்ஸ் இருந்திருக்கும் இல்லையா? அவர்கிட்ட இருந்து இவ்ள- இந்த விஷயம் நான் கத்துக்கிட்டேன், இந்த விஷயம் வந்துட்டு இந்த மாதிரி பண்றதுக்கு பதிலா வேற மாதிரி பண்ணிக்கலாம், இல்லாட்டி இதை பண்ணாம விட்டுருக்கலாம், அந்த மாதிரி லேர்னிங்ஸ் என்னென்ன கத்துக்கிட்டீங்க மேம்?
அவர் வந்து he's a man of words. ரொம்ப க்ளீனாக இருப்பார். அவருடைய வாஷ்ரூமில் கூட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும் அவருடைய வாஷ்ரூம். அவர் இருக்கிற இடம், அதே மாதிரி அவருடைய காஸ்டியூம் எப்பயுமே உள்ள ஒரு பனியன் போட்டு மேலே ஒரு ஷர்ட் போடுவார். அதே மாதிரி everything should be branded. Even ஒரு சின்ன டை, ஒரு handkerchief also should be branded அவருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம். அவரை பார்த்து பிராண்ட் க்ளோத்ஸ் வேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு. I learn screenplay. Screen பிளேனா டபிள்யூ அப்படின்னு சொன்னார் Raghuvaran சார். டபுள்யூ வந்து இது ஓப்பனிங், அந்த டபுள்யூ இந்த சென்டர் ஆஃப் பாயிண்ட் தான் இன்டர்வல், அதே எண்டிங்கு இதில் இருக்கணும். So W is call screenplay அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தாரு ஒரு விஷயம். தென் இயல்பாகவே அவர் இருக்க மாட்டார். அவருடைய நேச்சர் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒரு போலீஸாக நடிக்கிறாரு இன்னைக்கு அப்படின்னா he will be a police man in the house. நாளைக்கு இன்னொரு படத்துல ஒரு ஃபாதராக நடிக்கிறாருன்னா he will be a father in the spot, in the house, in caravan, everywhere. அவருடைய இயல்பான ஒரு விஷயம் எதுனே தெரியாது. அது எனக்கு அது பெரிய ஒரு ஸ்டன்னிங் கெப்பாசிட்டி. அது அப்படி அவரை பார்க்கறதுக்கே I'm so today is what boss, today is what அப்படின்னப்பல, today I am acting as an anti hero Kavitha அப்படி சொல்வார். So you gonna play an anti hero role அப்படி சொல்வேன் நான். ஸோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரோலாக தான் அவரை பார்த்தனே தவிர அவருடைய உண்மையிலேயே அவருடைய நேச்சர் என்ன அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. அத்தனை நாள் அவர் கூட இருந்திருக்கேன். அவர் வந்து கோவப்பட்டதே கிடையாது. ஒரு நாள் கூட சத்தம் போட்டு பேசினது கிடையாது, கோவப்பட்டது கிடையாது. ஒருவேளை ரோஹிணிக்கு தெரியலாம், எனக்கு தெரியாது. பட் வந்து அவர் கூட ட்ராவல் ஆன இதில் வந்து I learnt film, I learnt screenplay, I learnt writing. நீ ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கே ஒரு வித்தை கற்றுக் கொடுத்தாரு. அது வந்து இப்போ எந்த டேரக்டர் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்தாலும் அந்த டேரக்டர் கூப்பிட்டு இதுதான் வைடு, இதுதான் க்ளோஸு, இதுதான் டைட்டுன்னு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம மூளை பார்த்து, நம்ம சிந்திச்சு, நம்ம கண் பார்த்து அதை நம்ம நம்ம பயிற்சி பண்ணிக்கணும். அதுதான் வந்து ஃபிலிம். பட் ரகுவரன் சார் மெனுக்கட்டுட்டு எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. This is what Kavitha, this is what Kavitha அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குட்டி ரூம், ஒரு பத்துக்கு பத்து சைஸில் ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் தான் அவர் எப்பயுமே இருப்பார். அது that is his office room. He'll have one huge photo of his sitting like this. இப்படி ஒரு ரொம்ப ஸ்டைலிஷாக ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவோட ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் தான் நானும் சாரும் இருப்போம். He taught me so much about film.
அவர் பேசும்போதே அப்படியே சினிமா கொட்டும், கதைகள் கொட்டும், அவ்வளோ விஷயங்கள் பேசுவார். ஸோ அவர் என்னென்னலாம் நடிக்கிறாரோ அதெல்லாமே இயல்பாகவே வீட்லேயே இருப்பாரே தவிர அவர் தனியாக அவருக்கு ஒரு நேச்சர் இருக்குது அப்படின்றது என்னன்றது நான் பார்த்ததே கிடையாது. இன்னொரு விஷயம், கோவப்பட்டதே கிடையாது அவர்.
Okay.
அவருடைய டச்சப்பாக இருக்கட்டும், அது அவங்களுடைய பர்சனல் இஷ்யூன்றதுன்னு தெ எனக்கு எதுவுமே தெரியாது. பட் வந்து அவர் கோவப்பட்டு நான் பார்த்தது கிடையாது. அவர் சத்தம் போட்டு பேசினது கிடையாது.
ஓகே.
லவுடர் வாய்ஸ், அதாவது ஏய் என்ன பண்ற, அறிவு இருக்கு, அந்த மாதிரிலாம் இப்படி பார்ப்பாரு. இங்க ஒரு விஷயம் அவருக்கு பிடிக்காத நடந்துட்டானே அப்படின்னு கீழே குனிஞ்சிட்டு சிரிச்சுட்டு அப்படி போயிடுவார். சத்தம் போட்டு கூட அவர் பேசினது கிடையாது. நான் பார்த்தது அதுதான்.
ஓகே. பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ் அவர்ட்ட இருந்து நீங்க என்ன மேம் பார்த்தீங்க?
பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது அவருடைய பர்சனல் இஷ்யூஸ் சில விஷயங்கள் நான் பார்த்தேன். He doesn't அந்த அந்த பர்சனல் இஷ்யூல அவருடைய அவருக்கு அந்த இன்னொருத்தர் பத்தின அபிப்பிராயம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த அபிப்பிராயத்தை வச்சு அவர் ஒரு ரியாக்ட் பண்ணுவார். அந்த ரியாக்ஷன் வந்து அந்த எதிர் கேரக்டரை பயங்கரமா ஆட சொல்லும், அதாவது கோவப்பட சொல்லும். அவங்களால ஓடி வந்து இவரை அடிக்க முடியாது, இவரை குத்த முடியாது, இவர் எதுவுமே பண்ண முடியாது. அதனால அவங்க வந்து ப்ரொவோக் ஆயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ரொவோக்ஷன் வெறும் வேர்ட்ஸால அவர் பண்ணியிருக்காரு. அது நான் பர்சனலா நான் இப்போ என் விஷயத்துல நாங்கள் ஒஃபிஷியலாக பர்சனல் பார்த்தது கிடையாது. பட் பர்சனலாக ஒரு கேரக்டர் கிட்ட அவர் ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துருக்கேன். அப்போ பார்த்துட்டு நானே கேட்டிருக்கேன், sir don't you think you provoking that character? Yes I did, I did. He cornered me like this, is that bad Kavitha அப்படின்னாரு. I said oh, so ஒன்று எப்படி பண்ணா நீ அவனை அப்படி பண்ணலாம், தப்பு இல்லைல்ல அப்படின்னு நான் சொன்னேன். தப்பு இல்லை கவிதா அப்படின்னாரு.
வாவ்! மேம், நீங்க வந்துட்டு ரகுவரன் சார் பத்தி இவ்ளோ பேசுறதுக்கு முன்னாடி you also mention that captain Vijayakanth sir அவர் கூடயும் வந்துட்டு ஒரு நல்ல பாண்டிங் இருந்த மாதிரி அண்ட் அவர பத்தி நீங்க நெறைய ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணி நெறைய விஷயங்கள் கத்துக்கிட்டீங்கன்ற மாரி சொன்னீங்க. அண்ட் உங்க வீட்லயும் வந்துட்டு நாங்க ஃபோட்டோ பார்த்தோம். லைக் உங்க சன்னும் அ சாரும் இருக்கிற மாரி ஒரு ஃபோட்டோ பார்த்தோம். ஸோ அவர் கூட எப்படி மேம் இருந்துச்சு?
இல்லை, நான் வந்து கேப்டன் கூட வந்து நெருக்கமோ பழக்கமோ இல்லை ஒர்க் பண்ணதும் கிடையாது. பட் I அவரும் ஒரு இன்னொரு லெஜெண்ட். அவருடைய செயல்களை பார்த்து நான் பூரிப்படைஞ்சிருக்கேன். கெத்து, பவரு, அதெல்லாமே அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். வீரத்துக்கும் தைரியத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். வீரமாக இருக்கிறவன் நாலு பேரை கூட வச்சுப்பான், தைரியமாக இருக்கிறவன் சிங்கிளாக போய் அடிப்பான். அதுதான் கேப்டன். தனி ஆளாக போய் எந்த ஒரு விஷயமும் தனி ஆளாக நின்று செஞ்சவர் தான் கேப்டன். ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறது ஒத்தால முடியாது, இன்னொரு கூட்டணினால அவங்க கலந்துரையாடி தான் அந்த கூட்டணி அமைக்க முடியும். பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒத்தால ஒரு கூட்டணி அமைச்சார் அந்த சங்கத்தில், நடிகர் சங்கத்தில் ஏற்பட்ட விஷயங்கள். ஸோ அதனால் கேப்டன் வந்து ஒரு அவரை பார்க்கணும், அவர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப நினச்சேன். ஆனால் அவர் வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் ஷூட் பண்ணும்போது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவர் வந்தார் வேற ஷூட்டுக்கு. அப்போ அவரை பார்த்து கேப்டனா அப்படின்னு பார்த்து ஒரு இம்ப்ரெஸ் ஆனேன். Because my mom had told a lot about her. Captain வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்தோடனே பணம் ஃபுல்லாக ப ஒரு பெட்டி ஃபுல்லாக பணம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பாவை தான் பார்த்தாரு. எங்கள் அப்பா வந்து, தம்பி வெளியே போ, என்னப்பா ப யாரு உனக்கு என்ன தெரியுமா தெரியாதா, யாருன்னு தெரியாம ப பணத்தை எடுத்துகிட்டு வந்து என்னை ஹீரோ ஆக்குங்கன்னு சொல்லி வர, போப்பா தயவுசெய்து அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டுட்டு எங்கள் அப்பா மேனேஜரை கூப்பிட்டு, அவன் போய் எங்கேயாவது காசை கொடுத்து ஏமாந்துட போகிறான், கொஞ்சம் பார்த்து இதெல்லாம் அப்பப்போ வந்து நம்மளை பார்க்க சொல்லு, டச்சில் இருக்க சொல்லு, நம்ம ஏதாவது படம் சொல்லி விடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார் கேப்டனுக்கு. அதனால் அது எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு பேட்டியில் கூட சொன்னேன் நான். பட் வந்து அதை அவர் வந்து அவர் வந்து எங்கள் அப் ஒரு புக்கை எழுதினார், உழைப்போம் உயர்வோம்ன்ட்டு. அந்த புக்கில் எங்கள் அப்பாவை பற்றி நல்ல கருத்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா, இன்னொரு அண்ணா வந்து அவர்கிட்ட ஒரு ஆறு படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணப்போ எங்கள் அப்பாவுடைய பெருமையை ரொம்ப பவர்ஃபுல்லாக அவர்கிட்ட பேசியிருந்தார்.
Thank you so much for sharing ma'am, and all the very best for your next upcoming film Aadharam. So all the very best. படம் நல்லா ஓடும், கண்டிப்பாக வெற்றி பெறும். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப உண்மையை உரக்க பேசுகிற ஆள். ஸோ ரெட் நூலும் அதே மாதிரி தான். அதனால் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் ஏற்றால் எடுத்துரைப்பேன், எவர்வரினும் அஞ்சேன் நில்வேன். வணக்கம் kavitha.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.